வணக்கம். ஆதி மனிதனின் 8வது தெய்வம். ஏற்கனவே வந்துட்டு ஆதி மனிதனின் 7 தெய்வங்கள் சொல்லியாச்சு. இப்போ 8வது தெய்வம். ஆதி மனிதனுடைய 8வது தெய்வம் வந்து அம்மா. அம்மானா அம்மாவுக்கு அம்மா, அம்மாவுக்கு அம்மா, அது மாதிரி அடுக்கடுக்கா அம்மாவுக்கு அடுத்து அம்மாயி இப்படி வருதுல்ல, அவங்களுடைய அம்மா. இப்படி நம்ம பூர்வ ஜென்ம இது அம்மாவுக்கு அம்மா. ஆதி தெய்வங்கள் வந்து முத முதல்ல 8வது தான் வந்து மனிதன் வந்து மனித இனத்தை வணங்கணுங்கிற எண்ணம் வந்தது அம்மாவை தான். முத முதல்ல தாயத்தை வணங்கியிருக்காங்க. ஆதி மனிதனின் 8வது தெய்வம். அது மட்டும் இல்லை, அது எப்படி வணங்கினாங்க? ஆதி மனிதன் என்ன வேட்டையாடுறதுக்கு என்ன பொருள் வச்சுருந்தாங்க? ஆதி மனிதன் கல்லை எடுத்து வேட்டையாடினான் அப்படின்னு பழசு இருக்கு, அது உண்மைதான். ஆதி மனிதன் வந்து முத முதல்ல வேட்டையாட பயன்படுத்துகிறது கல். கல் எதுக்காக பயன்படுத்துகிறாங்க? நெருப்பை உண்டாக்குறதுக்கு. நெருப்பை உண்டாக்குனாத்தே மிருகங்கள்லாம் நம்ம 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 மனித இனத்தை விட்டு கொஞ்சம் தள்ளி போயிடும். நெருப்பை அந்த கல் வந்து அவங்க வச்சுருப்பாங்க. கல், அம்மா ஒரு கல், அப்பா ஒரு கல், 2 கல் வச்சுருப்பாங்க. அந்த 2 கல் எப்போவுமே இருக்கும். அந்த 2 கல்லை தான் வந்து நெருப்பு பற்ற வச்சு எல்லாம் பண்ணுவாங்க. அது மாதிரி அவங்க 2 கல் அப்படி வச்சுருப்பாங்க. அவங்க வந்து அவங்க மறைவுக்கு பிறகு அந்த 2 கல் என்னாச்சுன்னா, அந்த 2 கல்லை வச்சுட்டாங்கன்னா நம்ம அம்மாவுடைய கல் அப்படின்னு எடுத்து கல்லை முத முதல்ல வணங்குறதும் அம்மாவை தான். மனித இனத்தில் அப்பாவை ஃபஸ்ட்டு வணங்கலை, முதல்ல வணங்குறது அம்மாவை. அது அவங்க கல் வச்சுருந்தாங்க பார்த்தீங்களா, அந்த நெருப்பத்தை வச்சு பற்ற வைக்கிறது, அந்த கல்லை வச்சு அதை வணங்கினாங்க. ஆதி மனிதனின் 8வது தெய்வம். முத முதல்ல தாயத்தை வணங்கியிருக்காங்க. கல்லை வச்சு இன்றைக்கி நம்ம வழிபடுறோம், நம்ம இந்து மதத்தில் இருக்குன்னா அது காரணம் என்ன? கல்லில் தான் சிற்பம் செஞ்சுருக்காங்க. முத முதல்ல சிற்பம் செய்யும்போது வேறு எதுலையும் செய்யலை, கல்லில் தான் செஞ்சாங்க. அதுக்கு காரணம் என்ன? எல்லாம் இதுதான், அம்மாவை தான். அம்மாவை தான் முதல்ல கல். அந்த ஒரு மனிதர் விளையாடுறாங்கன்னா இப்போ வந்து நினைவு பரிசுன்னெலாம் வச்சுக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி அப்போ நினைவு பரிசுலாம் எது அது தெரியாது. ஒன்றும் பெரிய சொத்துலாம் ஒன்றும் கிடையாது. இப்போ இவ்வளோ சொத்து வச்சுருக்கோம், சொத்து எழுதி கொடுப்பாங்க அப்படிலாம் இருக்குல்ல. அந்த காலத்தில் வந்து சொத்துனா இது பெரிய சொத்து எது? நம்ம அம்மா அப்பா விட்டுட்டு போனதே நம்ம சொத்து. ஆதி மனிதன் என்ன வச்சுருந்தான்? அவன் வேட்டையாடுறதுக்கு 2 கல் வச்சுருந்தான்.
குடும்பத்தை பராமரிக்கிறது அந்த ரெண்டு கல், நெருப்பை துவைக்கிறது, வேட்டையாடுறதுக்கு பயன்படுத்துறதுக்கு அந்த ரெண்டு கல் தான். அந்த கல்லை எப்போவுமே வச்சுருப்பான். அம்மா இறந்ததுக்கப்புறம் அந்த கல்லை வந்து அவங்களுடைய குழந்தைகளை வச்சுக்கிட்டாங்க. அதை நினைவு பெருசாக வச்சுக்கிட்டாங்க. அதை வணங்கினாங்க. அதை தெய்வமாக வச்சு வணங்கினாங்க. அதுதான் ஆதி மனிதன் வந்து முத முதல்ல கும்பிட்டது. அது இந்த ஆடி மாதத்தில் சொல்லிக்கிறது மிக சிறப்பு. அதே மாதிரி ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை விரதம் இருக்குது. வெள்ளிக்கிழமை விரதம் ரொம்ப முக்கியம். இப்போ எங்கள் ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா மதுரை சைடெலாம் வெள்ளிக்கிழமை விரதம். இங்கே ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவாங்க. அங்கே வந்து பொங்கலை அதிகமாக கொண்டாடுவாங்க. இங்கே வந்து கூழ் ஊற்றுறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அங்கே பொங்கல் வைக்கிறது அதிகமாக இருக்கும். அங்கே வந்து வெள்ளிக்கிழமை பொங்கல் வச்சு அம்மனுக்கு வழிபாடு பண்ணுவாங்க. எல்லாம் இந்த ஆடி மாதத்துல தான். ஆடி அமாவாசை சிறப்பாக கொண்டாடுறாங்கன்னா அது காரணமாக தான். ஆடி அமாவாசை தான் முத முதல்ல வந்துட்டு ஆடி மாதம் தான் அமாவாசைக்கிட்டே வந்துட்டு அம்மாவை வணங்கினாங்க. இருள் அடைஞ்சு போனோடனே வாழ்க்கையில் இருள் அடைஞ்சு போச்சுன்னா அப்போ என்ன பண்ணுவாங்க? அதான் அந்த அமாவாசை அன்னைக்கு அந்த நினைவாக அந்த கல்லை வச்சு வணங்குனாங்க. அதே ஆதி மனிதன் கல் எடுத்து வெட்டினாங்கன்னா அந்த கல் அது தன்னுடைய தகப்பனார் தாயார் வச்சுருந்த அந்த கல்லை அவங்க நினைவு பெருசாக வச்சுருந்து அதை வணங்கி கும்பிட்டு வந்தாங்க. அது காலப்போக்கில் அப்படி அப்படியே கல் சிலையானது. அந்த கல் சிலை முதல்ல உருண்டையாக இருந்துச்சு, அப்புறம் கொஞ்சம் மாறிச்சு, அப்புறம் அது உருவம் மாறிச்சு. இப்போ வந்து நம்ம வணங்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி இப்போ இந்த கூழ் ஊற்றுறோம். இப்போ நடிகர் விவேக் கூட ஒரு படத்தை சொல்லுவார், என்ன கூழ் ஊற்றுறீங்க, அம்மனுக்கு எப்போவுமே வருஷம் வருஷம் கூழு தானா, செட் தோசை இதெல்லாம் வைக்கக்கூடாதா அப்படின்னு கேட்பார். வைக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் அந்த ஆதி காலத்தில் யூஸ் பண்ண அந்த இது கூழ் ஊற்றுற அந்த இதெல்லாம் வச்சுக்கணும். கூழ் ஊற்றுறாங்களே அதுக்கு முன்னால் இன்னொன்று இருக்குது. நாட்டு மருந்தாக யூஸ் பண்ணது வந்து வேப்பங்குளம் தான் சிறப்பு. அதை இன்னும் கொண்டு வந்துக்கிட்டு இருக்கோம், அது சிறப்பு. அந்த வேப்பங்குலைக்கு போய் வேறு குலை வச்சுக்கலாம் சொல்லலாமா? அதெல்லாம் தப்பு. வேப்ப மரம் அதுதான் மருந்துக்குள்ளது. அம்மா காப்புன்னு சொல்லுவாங்க. அது ஏதாவது ஒன்று குழந்தைங்களுக்கு எதுனா ஒன்றாலும் அம்மா காப்பு அதை கொஞ்சம் அரைச்சி ஒரு உருண்டை உருட்டி கொடுத்தோம்னா உடம்பு சரியாயிடும். அவ்வளோ சிறப்பு வாய்ந்தது. அதே மாதிரி அது அம்மா நினைவாக வந்து இந்த ஆடி மாதத்துல இந்த.